அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹரி என்னும் ஒரு நபர் நாடார் என்ற பெயரில் உலா வரும் ஒரு திருட்டு கும்பலின் தலைவன் தான் இந்த ஹரி நாடார். ஏன்னா நாடார் சமூக மக்கள் எல்லோரும் உழைத்து சம்பாதித்து இன்று உச்சத்தில் இருப்பவர்கள். ஆனால் இந்த ஹரி நாடார் என்பவர் ஒரு அடியாள், ஆள் திருட்டு, கொள்ளையடித்தல், கொலை செய்தல், இப்படி எண்ணற்ற குற்றங்களை செய்து சமீபத்தில் கூட கர்நாடகா அக்ரஹார சிறையில் கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு காலமாக சிறையில் இருந்து தான் இப்போ வெளியே வந்திருக்கிறார். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த சாதி பெயரில் போர்வையை போத்தி கொண்டு நாம் எதை செய்தாலும் நம்ம ஹரிநாடார் என்று சொன்னால் சாதியவாதிகள் நம் பின்னால் வந்து விடுவார்கள் என்று அவ்வப்போது சில சில முரண் முரண் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். ஆனாலும் நாடார் சமூக மக்கள் மிக விழிப்போடு இருக்கிறார்கள். இவன் ஏற்கனவே கொலை, கொள்ளை, பெண் கடத்தல் இது போன்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்டவன். இவன் பின்னால் நாம் செல்லக்கூடாது என்று நாடார் சமூக மக்கள் தெளிவாகவும் விழிப்பாகவும் இருக்கிறான். இவன் ஒரு பேட்டியில் முக்தார் அவர் வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாரு. சரி, நீங்கள் நாடார்களுக்கு ஆதரவாக இருக்கிறீங்களே, நீங்கள் வந்து 3 கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. இந்த 3 கல்யாணத்தில் உங்கள் ஜாதி பெண்கள் இருக்கிறாங்களா? முதல் ஜாதி, முதல மனைவி என்ன சாதி எனக்கு தெரியாது, அவங்க யார் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. சரி, அது போச்சு. ரெண்டாவது மனைவி அதுவும் எனக்கு தெரியாது, அவ எவனும் தெரியாது, அது கேரளான்றாங்க, கேரளா தான், என்ன சாதி என்ன குலம் என்னன்னு தெரியாது. மூணாவது மனைவி அவங்களும் என்ன சாதி என்னன்னு தெரியாது. பார்த்துக்குங்க மக்களே, நாடார் சமூக மக்களே, இவன் ஒரு பிழைப்புவாதி. சாதி பெயரை வைத்து இவன் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறான். நாடார் சமூக மக்களே, நாம் எல்லோரும் விழிப்பாக இருக்க வேண்டும். இது போன்ற சாதியவாதிகள் நம்மை வைத்து இவன் கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிறான். இவன் பின்னால் அணிதிரண்டால் என்னவாகும் நாடு? நீ சாதி பற்று உள்ளவனாக இருந்திருந்தால் நீ என்ன பண்ணியிருக்கணும்? நமது சமூகத்திலே ஒரு நல்ல பெண்ணை திருமணம் செய்து நீ நல்ல முறையில் வைத்திருக்க வேண்டும் அல்லவா? 3 பொண்டாட்டியை கட்டியும் 3 பொண்டாட்டியும் விட்டுட்டான். இவன்லாம் ஒரு மனுஷன்.